உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. குமரி மாவட்டம் அதிகமான படித்தவர்கள் வாழக்கூடிய மாவட்டம். ஆனா வாசிப்பு அறவே இல்லாத ஒரு மாவட்டம். இங்க வாசிப்பு இல்லை, வாசிப்பு எல்லாமே பைபிளோட முடிஞ்சு போகும். பைபிளை தாண்டி இங்கே வாசிக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப சொற்பமாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல நம்முடைய தாமு இயக்க அப்படி ஒரு வாசிப்பு இயக்கத்தை ஒருங்கிணைப்பது என்பது, நடத்துவது என்பது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இங்கே இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏற்கனவே ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி தகவல் தோழர் ஒரு புத்தகம் கொடுத்தார், புலவர் அருளப்பன் என்பது. அது பற்றி பேசணும், அது நடக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு முந்தின வாரம் நினைக்கிறேன் பெனட் தோழர் ஆத்தூர்ல ஒரு கூட்டம் நடத்துனாங்க. அது போகணும்னு நினைச்சேன், சில தவிர்க்க முடியாத சூழல்ல போக முடியல. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கு. எனக்கு இந்த மொழிபெயர்ப்பு எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. மறுபடியும் எனக்கு ஒரு பிடிப்பு கிடந்தது, அதை படிக்கிற போதும் இதே ஒரு மொழிபெயர்ப்புடைய பிடிப்பு தான் கிடந்தது. நான் 10 வருடங்களுக்கு முன்னாடி படித்த ஒரு புத்தகத்துல ஒரு சீன்ல இருந்து நான் ஆரம்பிச்சேன். அந்த ரயில்வே நிலையத்துல நான் வந்தோடனே இப்ப நேற்று படிச்சதான் இல்லை இல்லை இருக்கும்போது அந்த டைலாக் இல்லை. அவ ரயில்வே ஏறி போயிட்டு இருப்பான். அப்போ அந்த துவேஷம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை நான் என்னுடைய வகுப்புகளில் நிறைய வகுப்புகளில் பேசியிருக்கேன். அதனால எனக்கு அந்த வசனம் அவ்வளவு மனப்பாடம். அடுத்து நான் உன்னுடைய பெண் என்கிற இழிவு போக வேண்டுமானால் படி, இந்த சமூகம் உன்னை மதிக்க வேண்டுமானால் படி, இந்த சமூகம் உன்னை கொண்டாட வேண்டுமானால் படி படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இவர் கத்திட்டே இருப்பாரு, ட்ரெயின் மூவ் ஆகிட்டே இருக்கும். அவருடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வடியும். இந்த கண்ணீர் திரைகள் அவருடைய உருவத்தை மறைப்பதாக அந்த மொழிபெயர்ப்பு அது வரும். இதுல பார்த்தாக்கே முக்கியமானதாக படி படின்னு அந்த ரெண்டு வார்த்தையோடு அந்த உரையை முடித்திருக்கிறாங்க. இதே மாதிரி தண்ணீர் தேசத்திலேயும் ஒரு அழகான ஒரு டயலாக் வரும். கடலை சொல்லுவாங்க காதலன் காதல். இப்ப அந்த இடத்துல அந்த கதாநாயகி சொல்லுவா, என்னதான் இருந்தாலும் நான் ஒரு பெண்ணா இருந்து உங்களோட கடலுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லும் போது அந்த கதாநாயகன் சொல்லுவான், ஆண் பெண் என்கிற ஏற்றத்தாழ்வு கிடையாது. உனக்கு மகிழ்ச்சி வந்தா நீ சிரிப்ப, எனக்கு மகிழ்ச்சி வந்தா நான் சிரிப்பேன். உனக்கு வருத்தம் வந்தா நீ அழுவ, எனக்கு வருத்தம் வந்தாலும் அழுவேன். உணர்ச்சிகள்ல எல்லாமே ஒன்றுதான், உடல் உறுப்புகள் மட்டும்தான் வேதம் இருக்குது. அதனால ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவன் என்கிற வேறுபாடு கிடையாது என்கிற அந்த கதாநாயகன் பேசுறார். எப்போதுமே நம்ம நிறைய படைப்புகளை நிறைய புத்தகங்களை படிப்போம். அதுல இப்படி ஒரு மிக முக்கியமான விஷயங்கள், மிக முக்கியமான இடங்கள் வந்து மூளையில அப்படியே தங்கிடும்.
அப்போ நம்முடைய சிங்கிஸ் எழுதின அந்த புத்தகம்ங்கிறது இன்னைக்கு தமிழகத்துல நிறைய பேர் பேசக்கூடிய புத்தகம். நம்ம லியோ டால்ஸ்டாயா இருக்கட்டும், தஸ்தவஸ்கியா இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் படிக்கிறோம். அவர்களை படிப்பதற்கு இணையாக வாசிக்கப்படக்கூடிய ஒரு புத்தகம் தான் இந்த என் முதல் ஆசிரியர். என்னுடைய சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய நண்பர்கள் நிறைய வேலை பார்க்கும்போது அரசு பள்ளிக்கூடங்களுடைய நிலை பற்றி ஒரு கவலைக்கிடமான தகவல் தான் வருது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற போது எங்க பள்ளிக்கூடங்கள்ல மரங்களை, கொன்றை மரங்களை நட்டிருப்போம். அது எங்க முன்னாடி இருந்த அண்ணங்கள் நட்டிருப்பாங்க. அது மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி பாத்தி விட்டு அதில் சில பயிர்களை எல்லாம் நடுவோம். இந்த கதையை படிக்கும்போது எனக்கு அந்த ஞாபகமெல்லாம் வந்து. எப்போதும் ஒரு சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஆளுமைகள் ரெண்டு பேரும், ஒன்று பெற்றோர், இன்னொன்று ஆசிரியர். அதிலும் குறிப்பாக பள்ளிக்கூட ஆசிரியர். நான் எல்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியார போகவே கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா அப்படி ஒரு அந்த டைம்ல அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா என்னைக்கு கல்லூரிக்குள்ள முத முதல்ல ஒரு ஆசிரியராக காலடி எடுத்து வச்சேனோ அன்னைக்கு புரிஞ்சது, நம்முடைய தேவை கல்லூரிக்கு தேவையில்லை, பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கணும். ஏன்னா கல்லூரிக்கு வருகிற போது பெரும்பாலும் மாணவர்கள் ஒழுங்கீனமான எந்த விதமான பண்பாடோ நாகரிகமோ எதுவுமே இல்லாமல் கல்லூரியில் வந்து படிக்கிறாங்க. பள்ளிக்கூடங்கள் என்ன செய்யுது? நான் குறை சொல்ல நினைக்காதீங்க, நிறைய டீச்சர் இருக்கிறீங்க. பள்ளிக்கூடங்கள் என்ன செய்கிறதுன்னு கேட்டா பள்ளிக்கூடங்கள் எதையுமே செய்யல. நான் ஸ்கூல்ல படிக்கிற போது ஆசீர்வாதம் சொல்லி ஒரு சார் உண்டு. மேம் சொன்ன மாதிரி ஒரு பட்டிக்காடு. அப்ப எங்களை எல்லாம் வந்த உடனே அவருக்கு அப்படியே தலையை தடவுவார், தலை காந்தி கரடு முரடா இருக்கும். அப்புறம் பல்ல காட்டச்சு ஈன்னு காட்டுவோம், வா கூட்டி போய் பல்லு தேய்க்க வச்சு குளிப்பாட்டி விடுவார் ஆசீர்வாதம்ங்கிற ஆசிரியர். அன்னைக்கு அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இருந்தாங்க. ஆனா இன்றைக்கும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இன்றைக்கு இந்த சமூகம்ங்கிறது ரொம்ப அந்த கல்வியை விட்டு ரொம்ப வெளியே போயிருச்சோன்னு எனக்கு தோணுது. இன்னைக்கு பெரும்பாலான மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை இல்லை என்கிற ஒரு வருத்தம் இருக்கு. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு இன்றைய மாணவர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். படிப்புல விருப்பம் இல்லை, கல்வியில விருப்பம் இல்லை, புத்தக வாசிப்புல விருப்பம் இல்லை, எப்படியோ வாழ்ந்து கொள்ளலாம் என்கிற ஒரு நிலையில இந்த சமூகம். நான் கல்லூரி மாணவர்களோடு இருக்கிறதுனால நான் சொல்றேன், ரொம்பவே வருத்தமாக இருக்கிறேன். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்வியை படிப்பு அடைந்தோம் என்கிற வரலாறு தெரிய வேண்டும். பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நாம் எப்படி கல்விக்குள்ள வந்தோம், அந்த வரலாறெல்லாம் பள்ளிக்கூடங்கள் இருக்கான்னு தெரியல. கல்லூரிகள்லையும் சிலபஸ்ல இல்லை. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு வரலாறை சொல்லிக் கொடுக்காமல் நாம் என்ன பண்றோம், ஏதோ அவனுக்கு கல்வியை போதிக்கிறோம். அந்த கல்வி அவனுக்கு பெரிய ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தாமல் இருக்கும்.
அப்படிப்பட்ட சூழல்ல நாம் மாணவனுக்கு முற்கால வரலாறுகளை போதிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதிலிருந்து நம்ம எப்படி கல்விக்குள்ள வந்தோம், அந்த கல்வியுடைய முக்கியத்துவத்தை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு மேம்போக்கான கல்வியை கொடுக்கிறோம். எனக்கு இந்த டிஎம்கே அரசு மீது மிக பெரிய வருத்தம் உண்டு, கோபம் உண்டு. இங்க வேணுமெனே தெரிஞ்சே இப்படியெல்லாம் பண்றாங்களான்னு ஒரு கேள்வி உண்டு. ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியை அப்ளை பண்ணுவதற்காக இவர்கள் அரசு பள்ளிக்கூடங்களை அழிக்கக்கூடிய வேலைகளை இவர்கள் மறைமுகமாக, அது குற்றச்சாட்டாக வைக்கிற மறைமுகமாக செய்கிறார்களோ என்கிற விஷயம் வருது. ஆசிரியரை பையன் அடிக்கிறான், கொட்டாரத்தில் நடந்த சம்பவம். ஒரு டீச்சரை போட்டு ஒரு பையன் அடிக்கிறான், கிளாஸுக்குள்ள ஒரு வாத்தியார் பிடிக்கிறார், வாத்தியார் கழுத்துல பிடிச்சி தள்ளுறான். அந்த கல்லூரியில் பள்ளிக்கூட வேலை அந்த என்னுடைய நண்பர் சொல்றாரு, சார் இப்படி நடக்குங்கிறாரு. அப்புறம் பார்த்தாக்கி மதுப்பாட்டில் அடித்து வாத்தியார் மண்டையை உடைச்சிருக்கிறான். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஏறினா ஜெயிலு, இறங்குனா ரயிலுங்கிற மாதிரி ஒரு பையன் பேசுகிற பையனை நேற்று அவன் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. பயமா இருக்கு, இந்த சமூகம் எப்படி போகுதுங்கிற பயமா இருக்கு. கல்வியை விட ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்பது வாசிப்பு. வாசிப்பு இல்லாத சமூகம் மனிதனாக மாறும். மிகலாம் போல ரொம்ப அருமையா பேசினார். வாசிப்பு இல்லாத ஒரு சமூகம் மனிதனாக மாறாது. நான் சொல்லுவேன், இந்தியா ஒரு காலத்திலையும் சிறந்த பண்பாடுகளை கொண்ட நாடு கிடையாது. இன்றைக்கும் இந்தியா காட்டுமிராண்டி நாடுதான். இன்றைக்கும் இந்தியா காட்டுமிராண்டி தான். 1000 வருடங்களுக்கு முன்பும் சரி, நமக்கு சங்க இலக்கிய காலத்திலும் சிறந்த பண்பாடு கிடையாது. சங்க இலக்கிய காலத்தை பொற்காலம்னு சொல்லுவோம். இந்தியாவுடைய அந்த வரலாற்று காலம் முழுவதும் இந்தியா காட்டு மிராண்டியாகத்தான் இருக்குது. இன்றைக்கும் இந்தியா காட்டு மிராண்டியாகத்தான் இருக்கிறது. இது மாறுவதற்கு இன்னும் குறைஞ்சது 500 ஆண்டுகள், ஏன் 1000 ஆண்டுகள் கூட ஆகும். அப்படி ஒரு சமூகம் மாற வேண்டுமானால் அது வாசிப்புக்குள்ள போகணும். மிகலான் தோழர் சொன்னார், புத்தகத்தை வாசிக்கிற போது நான் சொன்னேன் இல்லையா, புத்தகத்துல ஒரு சீன், அது உங்களுக்கு அந்த அல்தினா கேரக்டர் அவன் எப்படி இருப்பான்னு தெரியாது. ஒரு மாணவிங்கிற ஒரு பிம்பம் வந்திருக்கும், ஒரு ட்ரெயின் வந்திருக்கும், ஒரு சொன்ன டைலாக் வந்திருக்கும், ஒரு ஆசிரியர் பிம்பம் வந்திருக்கும். இதையெல்லாம் உங்களுடைய மூளை நீங்க படிக்க படிக்க கேட்க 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 அது என்ன பண்ணும், விஷுவலாக உங்க மூளை அதை காண்பிச்சுட்டே இருக்கும். ஆனா இந்த மொபைல்ங்கிறது உங்க மூளைக்கு எந்த விதமான பிம்பங்களையும் பிம்ப மாறுதல்களையும் உணர்ச்சிகளையும் கற்பனைகளையும் தூண்டிவிடாது. நம்ம புண்ணுக்கு சொரிகிற மாதிரி தான் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்ங்கிறது, வீடியோங்கிறது நம்ம புண்ணுக்கு சொரிஞ்சு விடுற மாதிரி ஒரு அந்த நேரத்துக்கு ஒரு கிளுகிழுப்பை தரும் ஒழிய நம்ம மூளைக்கும் நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய கற்பனை திறனுக்கும் அது எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அது நம்மை மந்தப்படுத்தும். இப்ப நவீன ஊடகம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம் மொபைல். ஆனா நாம அதை தவறான வழிகளில் பயன்படுத்துறோம்.
அப்போ இந்த சிங்கிஸினுடைய எழுத்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மொழிபெயர்ப்பு பிடிக்கிற உண்மையிலே மறுபடியும் சொல்றேன், இந்த மொழிபெயர்ப்பு பாண்டியனுடைய மொழிபெயர்ப்பு நான் படிச்சு நினைக்கிறேன். அவ்வளவு எளிமையாக, அவ்வளவு ஆழமாக அந்த விஷயத்தை எனக்கு எந்த இடத்துலையுமே பிரச்சனை வரல. எங்கே பிரச்சனை வந்ததுனாக்க இந்த இடப்பெயர்களை சொல்லுகிற போதும், தூசன் அல்தினான்னு சொல்லி அந்த கதாபாத்திரங்களோட பெயர்களை சொல்லும் போது தான் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா நம்ம கேள்விப்படாத பெயர். மற்றபடி நான் அந்த புத்தகத்தை படித்தது 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எனக்கு இப்போ இருக்கிற அந்த வாசிப்பு அனுபவத்திற்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாசிப்பு அனுபவத்திற்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அப்போது எனக்கு அது எந்த விதமான தயக்கத்தும் தரல. நான் ஒரே வாசிப்புல வாசிக்க முடியும். ஆனால் மறுபடியும் படிக்கிற போது எனக்கு நிறைய இடங்கள்ல தூக்கி தூர போட்டுலாம் போல தோணுச்சு. மொழிபெயர்ப்பு அவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்குது. நிறைய இடங்களை எடிட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வார்த்தையிலிருந்து, இந்த மொழியிலிருந்து. எப்போதுமே நான் மொழிபெயர்ப்புல அதிகமாக கவனம் செலுத்துறதுனால எனக்கு மொழிபெயர்ப்புகளை பற்றி அதிகமாக தெரியும். ஒரு தன்னுடைய சூழலுக்கு ஏற்றவாறு இந்த கதைகள், கதாபாத்திர பெயர்களை மாற்ற முடியாது, ஊர் பெயர்களை மாற்ற முடியாது. ஆனால் அந்த டயலாக் டெலிவரி, அந்த விவரணைகளை எல்லாம் நாம மாற்ற முடியும். அந்த வகையில் பூவை நினைக்கிறேன், சோமசுந்தரம் நினைக்கிறேன், அவருடைய மொழிபெயர்ப்பு அந்த அளவுக்கு திருப்திகரமான மொழிபெயர்ப்பாக இல்லை. கதையை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. படிங்க, இளைஞர்கள் இருக்கிறீங்க, படிங்க. என் பிள்ளை இருக்கிறேன், என் பிள்ளைக்கு சேர்த்து சொல்கிறேன், என் பிள்ளை வயதில் நிறைய பிள்ளைங்க இருக்கிறீங்க, படிங்க, வாசிங்க. ஏன்னா இந்த சமூகம் இன்னைக்கு ரொம்ப மோசமான சூழலில் போயிட்டு இருக்குது. கம்யூனிசம் போன்ற பொது உடைமை இயக்கங்கள் அதுதான் சமூகத்தை மாற்றி போடுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறது. இங்க வந்து திராவிட கட்சிகள் ஒரு கால திக ஆரம்ப காலத்தில் செஞ்சாங்க. இன்னைக்கு அதுவும் ஒரு பார்ப்பனிய கட்சியாக மாறிப்போச்சு. கம்யூனிசம் மட்டும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறாமல் அது ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சு பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்றைக்கு நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி என்பது கம்யூனிசம் போன்ற பொது உடைமை சித்தாந்தங்களை கொண்ட இயக்கங்களால் உருவானது. இதை குழி தோண்டி புதைப்பதற்கு இன்றைய ஒன்றிய அரசு உட்பட மாநில அரசு உட்பட எல்லா அரசும் சேர்ந்து வேலை செய்கிறாங்கன்னு தோணுது. அதனால வாசிப்பு ரொம்ப முக்கியம். புத்தகங்களை தொடர்ந்து வாசியுங்க. புத்தகங்கள் மட்டும்தான் உங்களுடைய சிந்தனையை தெளிவுபடுத்தும், உங்களுடைய அறிவை விரிவாக்கம் செய்யும், உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். தோழர் மிகையான் சொன்ன மாதிரி நிறைய ஆணவ கொலைகள் இங்கே நடந்துகிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் நமக்கு தெரியும், நம்மளுடைய குழந்தைய கோபத்தில் அடிச்சுட்டா கூட மனசு கஷ்டப்படும். ஐயோ குழந்தைய அடிச்சுட்டீங்கன்னு சொல்லி கஷ்டப்படும். ஆனால் பெற்ற குழந்தைய கழுத்தை வெட்டி கொள்வது, தந்தை, தந்தையோட தம்பி, உறவுகளெல்லாம் சேர்ந்து பெற்ற குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்து கொள்வது, இது வேற எங்கேயும் இல்லை, தமிழகத்தில் நடக்குது.
அப்போ ஒரு சமூகம் எவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான ஒரு சமூகமாக இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். நமக்கு கல்வி படிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறது, ஆனால் மனிதனாக மாற கற்றுக் கொடுக்கவில்லை. எப்போதுமே ஒரு கல்வியுடைய வேலை என்னன்னா, அதனாலதான் லெனின் கையெழுத்து போட்ட முதல் இது கல்வியை கொடுக்க வேண்டும்ங்கிறது தான். ஏன் இந்த சிங்கிஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிருக்குன்னா, அவர் 1962ல இதை எழுதுறாரு. நமக்கு ரஷ்ய புரட்சி 1917ல நடக்குது. இந்த கதையே 1924, 20 காலகட்டங்களில் நடைபெற்ற ஒரு கதையாக அதை விவரிக்கிறாரு. அந்த காலகட்டத்திற்கே போய் அந்த சம்பவத்தை விவரிக்கிறார். உண்மையிலேயே அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு, அவ்வளவு பாடுபடுறா. தன்னை விட வயது மூத்த ஒரு ஆணால் கொடுமைப்படுத்தப்படுறா. அதிலிருந்து மீண்டு வாரா. உங்களுக்கு பாலகங்காதர திலகர் தெரியும், தெரியுமா? கேள்விப்பட்டிருப்பீங்க. விடுதலை போராட்ட வீரர், ரொம்ப நல்ல மனிதர், கொண்டாடப்பட வேண்டிய மனிதர். அவர் ஒரு வழக்கிற்கு வாதாட போறாரு. ஒரு 12 வயசு பொண்ணு ஒரு 52 வயசு ஆண் கல்யாணம் பண்றான். முதல் இரவுல அந்த குழந்தை செத்து போகுது. வாதிட போறார். யாருக்காக வாதிட போறாரு? அந்த குழந்தைக்காக இல்லை, அந்த ஆணுக்காக வாதிட போறார். இது எங்களுடைய பண்பாடு, இது எங்களுடைய கலாச்சாரம். ஆண் ஒரு மனைவியை திருமணம் செய்து கொண்டால், சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது அவனுடைய உடைமைன்னு சொல்லி அந்த மனிதர் வாதாடினார் என்றால், வாசிக்கிற போது மட்டும்தான் இப்படிப்பட்ட வரலாறுகள் தெரியும். வாசிக்கிற போது மட்டும்தான் இந்த சமூகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். வாசிக்கிற போது மட்டும்தான் இந்த சமூகம் எப்படி மாற வேண்டும் என்பது தெரியும். வாசிக்கிற போது மட்டும்தான் நாம் மனிதனாக வாழ்கிறோமா இல்லை மிருகமாக வாழ்கிறோமா என்பது தெரியும். அதனால நண்பர்களே, வாசிங்க, வாசிங்க, வாசிங்க. ஏன்னா அந்த முதலாசிரியர் அந்த பொய்சன் சொல்லக்கூடிய அதே வார்த்தை அழுத்தினா இருப்பார். அழுத்தினா படி, படி, படிங்கிற மாதிரி. நான் உங்களுக்கு, நான் சப்ஜெக்டுக்குள்ள நிறைய போகல, அதுக்கு வருத்தப்பட நிறைய பேர் பேசிட்டாங்க. அதனால் போகல, நான் அந்த வெளியில தான் பேசுகிறேன். அதனால உங்களுக்கு சொல்லக்கூடியது, வாசியுங்கள், வாசியுங்கள், வாசியுங்கள். நன்றி, வணக்கம்.